Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. திரையரங்கெல்லாம் இப்போ கூலி படத்தோடைய அந்த வருகைக்காக ஒரு ப்ரிப்பரேஷன் மோடுக்கு மாறி இருக்காங்க, ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் உட்லேண்ட்ஸ் தேட்டர் ஓனர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு, அதில் ஒரு தெளிவாக சொல்லியிருப்பார், லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே தேட்டர்ஸ்லாம் ரொம்ப டல்லாக தான் போயிருந்தாங்க வசூல்லாம். ஸோ அதை வந்து கூலி தான் வந்து மாற்றணும், அவர் தான் வந்து இந்த ட்ரெண்டை மாற்றணும். ஸோ அவர் வந்து தான் வசூலை கொடுக்கணும், ரஜினி சார் தான் எங்களுக்கு வந்து அந்த வறட்சியை போக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். ஸோ அது நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திரையரங்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கவுண்டரை அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கூலி படத்தோட தீம்ஸுக்கு வந்து மாற்றிருக்காங்க. அது நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இங்கே தமிழ்நாட்டில் ப்ரொமோஷன் போயின்னு இருக்கும்போது கர்நாடகாவில் அமேசானோடைய அந்த இது வருது பார்த்தீங்களா, கொரியர் வருது பார்த்தீங்களா, அந்த கொரியர் பாக்ஸில் கூலி படத்தோடைய ப்ரொமோஷனை பண்ணியிருக்காங்க. ஸோ அமேசான் கூட என்ன மாதிரியான டைப் வச்சுருக்காங்கன்னு தெரியல சன் பிக்சர்ஸ். பட் ஆனால் அங்கே வரக்கூடிய அந்த கொரியர் பாக்ஸஸில் கூலி படத்தோட போஸ்டர்ஸ் அதில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் கொரியர் வந்து எனக்கு இப்போ ரெண்டு நாளாக இது ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்குது இப்போ கர்நாடகாவில். ஸோ இது ஒரு புதுமையான ஒரு ப்ரொமோஷனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் பார்த்து ரொம்ப வியந்து போயிருக்காங்க. அடுத்தது மலேசியாவில் ஒரு முக்கியமான விஷயம், history in the making, get ready for the biggest first day first show ever for super star Rajinikanth upcoming blockbuster அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஏதோ பெருசாக சம்பவம் பண்ண போகிறாங்க மலேசியாவில். ஸோ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு ஏதோ பெரிய செலிப்ரேஷன் இருக்கா இல்லை வேறு ஏதாவது அப்டேட் ஏதாவது வச்சுருக்காங்களான்னு தெரியல. கூடிய சீக்கிரத்துலேயே அதை வந்து ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மலேசியாவிலேருந்து வரக்கூடிய தகவலாம் தெரிவிக்குது. இன்று அதிகாலையிலேருந்து இங்கிலாந்து, அதாவது யூகே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அங்கே டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு செக்மெண்ட்டாக, அதாவது ஒவ்வொரு லொக்கேஷன்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்க பிரித்து பிரித்து ஒவ்வொரு லொக்கேஷன்ஸ்லேயும் குறிப்பிட்ட ஸ்க்ரீன்ஸு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பார்ட்டிஷன் பண்ணி அழகாக இப்போ டிக்கெட்ஸ் புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகின்னு இருக்குது. எல்லாருமே டிக்கெட்ஸ் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகாதால ஒரு பெரிய ஸ்க்ரீன் கவுண்ட்டில் இங்கிலாந்தில் ரிலீஸ் ஆகும், அதற்கான எல்லா முயற்சிகளும் சன் பிக்சர்ஸ் வந்து எடுத்துன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தை பார்க்கறதுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.